இதை இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் ஐயா அவர்களுக்கு கவனத்துக்கு அவர் உயர்கல்வித்துறை அமைச்சர் அதே போல கல்வித்துறை அமைச்சருக்கும் நம்முடைய அமைச்சர்களுக்கும் எழுதி ஆனால் மறுபலான பதில் தப்பு மாணவ செல்வங்கள் வாழ்க்கையோடு விளையாடி இருக்கின்றார்கள் என்பது தெரியும் இந்த வேலையெல்லாம் செய்யறாங்க அதுவும் தெளிவாக சொல்லியிருக்கோம் ஐசிடி இன்ஸ்ட்ரக்டர் பிஎட் எட் படிச்சவங்களா இருக்கணும் இன்னைக்கு தமிழகத்தில் மட்டும் அறுபதாயிரம் பேர் பி எட்டு படிச்சு முடிச்சுட்டு பணிக்காக காத்துக்கொண்டிருக்கின்ற அவங்களுக்கு இந்த வேலையை கொடுக்கலாமே இவ்வளவு பெரிய ஒரு திட்டத்தில் குளறுபடி செய்து நாங்கள் செய்வது சரிதான் அப்படின்னு மாநில அரசு பேசி கொண்டிருக்கின்றார்கள் அது பெரிய வருத்தத்தை பெற்றோர்களுக்கு மாணவ செல்வங்களுக்கு எல்லாருத்துக்கும் அழிச்சிருக்கு இன்னைக்கு பிஎட் அமைப்பினுடைய தமிழகத்தினுடைய தலைவர் அவர் கடிதம் போட்டிருக்கார் இதை பாரதிய ஜனதா கட்சி எடுத்து பேசியிருக்கீங்க நன்றிகள் பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க மாநில அரசை கண்டிக்கணும்னு தமிழகத்தினுடைய பிஎட் படித்து முடித்தவங்க அந்த குழுவினுடைய தலைவரும் இதை சொல்லியிருக்கிறாங்க இது அடிப்படையிலே தவறு என்று தமிழக வெற்றி கழகம் வந்து ஒளி பாதுகாப்பு மத்திய அரசு பிஜேபி கூட வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து சேர்ந்த மாதிரி ஆனால் தமிழகத்தில் இன்னைக்கு சிஆர்பிஎஃப் ஒய் செட் அந்த மாதிரி எல்லாம் இருக்குது எக்ஸ் எல்லாம் இருக்குங்கன்னா இதற்கு முன்பு கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் இதற்கு முன்பு ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவங்க எல்லாம் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுதே மத்திய அரசனுடைய பாதுகாப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்போ கரும்பூனை படை பிளாக் கேட்டாக இருந்துச்சு இன்னைக்கு மத்திய அரசு மோடி ஐயா வந்த பிறகு விஐபி செக்யூரிட்டி அப்படிங்கிறத சிஆர்பிஎஃப்க்கு மாற்றிருக்கிறாங்க இன்றைக்கி நாம் தமிழகத்தில் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இதே சிஆர்பிஎஃப் செக்யூரிட்டி கவர் இருக்குது கூட்டணியில் இருக்காங்க கூட்டணியில் இல்லைன்னா மத்திய அரசு பார்க்கலிங்கன்னா அந்த செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டியில் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு பல ஏஜென்சி ஃப்ளாக் பண்ண பிறகு அதை மத்திய அரசு கொடுக்குறாங்க காங்கிரஸை சார்ந்த பெரிய தலைவர்களுக்கு இருக்குது மாற்றுக் கட்சி நண்பர்களுக்கு இருக்குது அதுபோல தான் தமிழகத்தில் விஜய் அவர்களுக்கு மத்திய அரசு நேற்று சிஆர்பிஎஃப் ஒய் கவர் கொடுத்துருக்குறாங்க காரணம் இரண்டு மூன்று விஷயங்கள் நான் பார்க்குறதுங்க ஏன்னா மத்திய அரசு சார்பாக பேச முடியாது நான் ஒரு சாதாரண மனிதனாக பேசுகிறேன் பத்திரிக்கையில் நீங்களே போட்டிருந்தீங்க ஆளுநரை சந்திக்க வரும்பொழுது வர முடியல பைக்கில் வர்றாங்க தடுக்கிறாங்க நிறைய பேர் பைக்கில் போய் கீழே விழுந்தாங்க இது சொல்கிறீங்க பரந்தூர் விமான நிலையம் மக்கள்கிட்ட பேச போகும்போது பிரச்சனைன்னு பத்திரிகையில் நீங்கள் எழுதுறீங்க ஆனால் மத்திய அரசை பொறுத்தவரை எல்லார்த்தையும் கண்காணிக்கிறாங்க அது யாராக இருந்தாலும் சரி இன்னைக்கு இவ்வளவு பேசுகிற மாநில அரசு ஏன் விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு இவங்க கொடுக்கல ஏன்னா ஒரு சீமா நடிகர் விடுங்க அரசியல் கட்சி தலைவர் விடுங்க எல்லாத்தையும் தாண்டி தமிழகத்தில் சாதாரணமான மனிதர் ஒரு பொது இடத்துக்கு போகும்போது மக்கள் வர்றாங்க பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் பொழுது இதை தாமாகவே முன்வந்து முதலமைச்சர் ஏன் செயலின்னு நான் கேட்குறேங்கண்ணா முதலமைச்சர் கொடுத்துருக்கலாமே தமிழகத்தில் தமிழகத்திலே எக்ஸ் ஒய் ஜி அப்படிங்கிற கேட்டகரி இருக்குது செட் கேட்டகரி இருக்குது தமிழக அரசியார் செய்யலை மத்திய அரசை பொறுத்தவரை எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு செஞ்சுருக்கோம் இதற்கு முன்பு வாஜ்பாய காலத்தில் தமிழகத்துக்கு கிடைத்திருக்கிறது நாம் மனிதர்களை மனிதர்களாக பார்க்குறோம் அவங்களுடைய லைஃபுக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னா இது பல ஏஜென்சி ஜென்ரேட் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில் பல மத்திய அரசு நிறுவனங்கள் இருக்கிறாங்க செக்யூரிட்டி ஏஜென்சி இருக்கிறாங்க அவங்க இன்ஃபர்மேஷன் ஜென்ரேட் செய்த பிறகு இது நடக்குது இதுல தயவு செய்து அரசியல் யாராச்சும் செய்ய நினைச்சாங்கன்னா அவர்களுக்கு அடிப்படை புரிவல் இல்லை என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்தை கடுமையாக எதிர்க்கிறத பாஜக வந்து அனுசரிச்சு கொண்டு போறாங்க விஜய் அவங்க பா ஜனதா கட்சி எதிர்க்கலையா விஜய் அவங்க ஆனா விஜய் அவங்க பாரதை ஜனதா கட்சிக்கு எதிராக கருத்து வைக்கலாங்கன்னா விஜய் அவங்க வச்சிருக்கிறாங்க அதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம் நாங்கள் மக்களை மக்களாக பார்க்குறோம் பிஜேபி அனுதாபியா பிஜேபிக்கு எதிரியான்னு எப்பவும் பார்த்தது கிடையாது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு பொது இடத்தில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படிங்கிற இன்புட் இருந்ததுன்னா நம்ம கொடுக்குறோம் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சது யாருங்கண்ணே இப்போ நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு ஐயா மு ஸ்டாலின் அவர்களுக்கும் ஆளுநருக்கும் பிரச்சனை இருக்குன்னா அது வேற ஆளுநர் அவர்களை பொறுத்தவரை சரின்னு இருக்காங்க திமுக அரசு அவர்களை பொறுத்த வரைக்கும் சரின்னு இருக்கிறாங்க உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கு இந்த பிரச்சனையே பிரச்சனையில் என்னை எதற்கு முதலமைச்சர் உள்ள இழுத்தார் முதலமைச்சர் தான் முதல்ல சொன்னார் இன்னொரு கட்சியினுடைய தலைவர் யாராக வர வேண்டும் என்பது எங்களுடைய கட்சி தீர்மானிக்கும் எங்களுடைய தலைவர்கள் தீர்மானிப்பாங்க நாங்கள் யார் எந்த பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று அண்ணாமலை இருக்கணும் ஆளுநர் இருக்கணும் சொன்னது யார் அதனால் சரி அண்ணாமலை இருப்பான் இந்த கட்சியில் தொண்டனாக அண்ணாமலை இருப்பான் தொண்டனாக தொண்டருங்கிற பதவி எப்பொழுது இருக்கும் தலைவர்கள் மாறித்தான் ஆகணும் அதான் அந்த கட்சியினுடைய அழகே தலைவர்கள் மாறுவது அப்போ தான் அவ்வளோ தலைவர்களும் நாங்கள் உருவாக்க முடியும் அதான் அந்த கட்சியினுடைய அடிப்படை அழகு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை இத்தனை இளைஞர்கள் ஏவர்றாங்களா அவர்களும் தலைவர்களும் வர முடியும் இத்தனை பெண்கள் ஏன் தலைவராக முடியும் ஆரம்பித்தது முதலமைச்சர் அவர் அதற்கு நான் என்ன சொன்னேன் நான் தொண்டனாக இருந்தாலும் அறிவாலயத்திலிருந்து ஒரு ஒரு செங்கலை எடுத்து ஆட்சியிலிருந்து அகட்டும் இன்னைக்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்லியிருக்காரு சில பேர் செங்கல் அகற்றணும்னு நினைக்கிறாங்க கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகு புத்தி வரணும் அப்ப நான் இதையே திருப்பி சொல்றேன் அப்ப முதலமைச்சரனை அச்சுறுத்துகிறாரா எனக்கு பாதுகாப்பு தமிழகத்தில் இல்லைன்னு முதலமைச்சர் சொல்கிறாரா நான் அப்படி எடுத்துக்கலாம் முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு வைராகியமாக சொல்கிறாரு பார்க்கலாம் வாங்க அப்படி நாங்களும் வைராகியமாக சொல்கிறோம் பார்க்கலாம் வாங்க ஸோ முதலமைச்சர் சில பேர் கீழே விழுந்து தலையிலே அடிப்பட்ட பிறகுதான் புத்திவரன் எனக்கு அறிக்கை கொடுத்துருக்காரு முதலமைச்சர் அவர்களே கொடுத்துருக்காங்க அதற்காக நான் முதலமைச்சரை குற்றம் சுமத்தலாம் ஸ்போர்ட்டிவ் எடுத்துக்கிட்டேன் சரி பார்த்துக்கலாம் சார் எலெக்ஷன் ஃபீல்டில் பார்த்துக்கலாம் நீங்கள் அப்படி சொல்லுங்கள் நாங்கள் இப்படி சொல்கிறோம் மக்கள்கிட்ட போய் நாங்களும் போராடுறோம் இதில் கீதாஜிவன் அவர்களோ அண்ணன் சேகர்பாபு அவங்க சொல்கிறாங்க நான் இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன் இன்னைக்கு தமிழகத்தில் இம்போர்ட்டட் பொலிட்டீஷியன் யார் முப்பத்தஞ்சு திமுக அமைச்சர்கள் பதினாலு பேர் இருந்து வந்தவங்க அவங்க இம்போர்ட்டடா நான் இம்போர்ட்டடா சேகர்பாபு அவர்கள் அதிமுகவில் இருக்கும்போது புரட்சி தலைவி அம்மாவை கடவுள்னு சொன்னாங்க இன்னைக்கு கலைஞர் யாவோ அப்ப மதம் மாறியவர் அவரா நானா அந்த கடவுளை மாத்தி இந்த கடவுளுக்கு வந்த மதம் மாறிய சேகர்பாபு அண்ணன் அவர்கள் என்னைய பார்த்து இம்போர்ட்டட் பொலிட்டீஷனுங்கிறார் இது நியாயமா இதே ரகுபதி அவர்கள் லோக்சபா தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு இங்கே இந்தி கூட்டணி ஜெயிச்ச பிறகு திகார் ஜெயிலுக்கு தமிழ்நாட்டிலிருந்து போகிற முதல் அண்ணாமலைன்னு சட்டத்துறை அமைச்சராக ரகுபதி சொன்னார் அதெல்லாம் மிரட்டல் இல்லையா சட்டத்துறையை கையில் வைத்திருக்கக்கூடியவர் சொன்னார் இந்திய அலையன்ஸ் வந்த பிறகு அண்ணாமலையை திகாருக்கு அனுப்புவோம் அதையெல்லாம் நாங்கள் ஸ்போர்ட்டிவா தானே எடுத்துக்கிறோம் பார்த்துக்கலாம் வாங்க களத்திலே மோதுவோம் அதனால் முதலமைச்சரை பொறுத்தவரை நாங்கள் களத்தில் இருக்கோம் நீங்கள் எத்தனை பேரோடு வேணாலும் வாங்க என்ன வேணாலும் சொல்லுங்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனும் இங்கே இருப்போம் நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவினுடைய அரசியல் பாரம்பரியத்தில் கடைசி ஆண்டாக தமிழகத்தில் ஆட்சியில் அவங்க யாருங்கண்ணா முதலமைச்சர் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும் தமிழகத்தில் தாமரை எங்க இருக்கு அப்படின்னு கலைஞர் ஐயா கேட்டாங்க தாமரை எங்க இருக்கு என் பக்கத்தில் இருக்குங்க தாமரை சரிங்களா அது ஒரு பெஸ்ட் பெர்ஃபார்மிங் தாமரை இங்கே உட்காந்துருக்குறாங்க இன்னைக்கு அதான் சவால் விட்டு அக்கா பேசும்போது வார்த்தையை சொன்னாங்க இன்னைக்கு மக்களுக்கு குழப்பம் எம்எல்ஏ என்ன செய்வாங்க எம்பி என்ன செய்வாங்க கவுன்சிலர் என்ன செய்வாங்க யாருக்குமே தெரியாது ஆனால் இன்னைக்கு ஒரு எம்எல்ஏ அலுவலகம் தமிழகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக கோயம்புத்தூர் தெற்கு தொகுதி உதாரணத்துக்கு சொல்றேன் ஏழை மக்களுக்கு பால் இருந்து ஆரம்பித்து சானிடரி நாப்கின்ல இருந்து ஆரம்பித்து வசதியில் இருந்து ஆரம்பித்து ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் யாரையும் பார்க்கல யாருக்கு குழந்தைக்கு பால் இல்லையோ எம்எல்ஏ ஆபீஸ்ல இருந்து பால் போதும் உதாரணத்துக்கு சொல்றோம் ஐஎஸ்ஓ தர சான்றிதழ் அப்படின்னா சும்மா இல்லைங்க ஐயா நீங்கள் வந்தால் பெட்டிஷன் அப்படி ரிசீவ் பண்ணுவோம் பெடிஷன் அப்படி ஆக்ட் பண்ணுவோம் உறுதிமொழி இன்னைக்கு சோலார் கிரீன் ஆஃபீஸாக மாறிக்கொண்டிருக்கிறார் நீங்கள் ஒரு திமுக எம்எல்ஏ ஆஃபீஸை காட்டுங்க பார்க்கலாம் இல்லை எம்எல்ஏ ஆஃபீஸ்க்கு போகிறவங்களை காட்டுங்க பார்க்கலாம் இதைத்தான் நாங்கள் முன்னிலைப்படுத்தி கொண்டிருக்கின்றோம் அதனால் வேஷமெல்லாம் யாரும் போடலிங்க ஐயா எல்லாரும் ஒரே வேஷம் தாமர வேஷம் தான் போட்டிருக்கும் அதனால் என்ன தான் முதலமைச்சர் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஏழு சதவீத வாக்கு கீழே போயிருக்கவர்களுக்கு

உணர்ச்சி வசப்படுறதா எஸ்ட்னா உண்மையா உங்களை வசப்படுத்துவதற்காக என்னை உங்களிடம் வைப்பதற்காக வருது உணர்ச்சி வசம் தப்பு உணர்ச்சி வசப்பட்டு தப்பான வார்த்தையா கெட்ட வார்த்தையை பயன்படுத்தினா யாரையாவது ஒழுங்கினமாக நடத்துனா இல்லை யாருக்காவது மரியாதை கொடுக்கா கொடுக்காம நான் பேசணும்னா உணர்ச்சி இருக்கிறனால தான் நான் உணர்ச்சி வசப்படுறேன் திமுக காரங்க உணர்ச்சி இல்லாம இருக்காங்க அதனால உணர்ச்சி வசப்படல அதுக்கு எம்எல் குற்றச்சாட்டாக இதை வைத்தால் என்ன அதே சி ஓட்டர்ல இன்னொன்னு சொல்லிருக்காங்களே தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி இன்னைக்கு இருபத்தி ஒரு சதவீத வாக்கை தாண்டி தமிழகத்துல இருக்குன்னு சி ஓட்டர் சொல்லியிருக்காங்க இந்தியா டுடே சர்வேல இருபத்தி ஓராவது இடத்துக்கு இன்னைக்கு தமிழகத்துல அதிகாரப்பூர்வமாக இரண்டாவது இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம் அதே சி ஓட்டர் சர்வேல இன்னொன்னு சொல்லியிருக்காங்க முதலமைச்சர் அவர்கள் ஆரம்பத்தில் இரண்டில் இருந்தார் வந்த புதுசில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு ஸ்டேட் ஆஃப் த நேஷன் சர்வே இன்னைக்கு ரெண்டுலிருந்து மூணுக்கு போய் மூணுல இருந்து நாளுக்கு போய் இன்னைக்கு அஞ்சாவது இடத்துல முதலமைச்சர் இருக்கார் அந்த இந்தியாவுடைய ஸ்டேட் ஆஃப் தி மூட் ஆஃப் ஆத் நேஷன் ரெண்டு முறை நடக்கணும் ஆகஸ்டில் நடக்கும் ஜனவரியில் நடக்கும் ஜனவரி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினஞ்சு இரண்டு முறை நடத்துவாங்க வருஷத்துக்கு இந்த ஆகஸ்ட் வரும்போது முதலமைச்சர் பத்துக்கு போயிருப்பார் அடுத்த ஜனவரி வரும்போது கடைசியாக போயிருப்பேன் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி மேலே போக ஆரம்பிச்சிரும் அதுதான் சி ஓட்டர் செய்தி சொல்லக்கூடிய ஒரு குறிப்பு அரசு மருத்துவமனைகளில் அதிகமாக அண்ணா திருநெல்வேலியில் திருநெல்வேலியில் அண்ணன் மாசு அவர்கள் சொல்லட்டும் திருநெல்வேலியில் ஒரு சிறுவன் தென்காசியை சார்ந்த ஒரு சிறுவனுக்கு செவிலியர் ஊசி போட்டு அந்த குழந்தை இறந்தாங்களா இல்லையா ஆம் குழந்தை இறந்த பிறகு திருநெல்வேலியை சார்ந்த திமுக காரன் குழந்தையோட அப்பா மாட்ட போய் நாங்கள் பணம் கொடுக்குறோம் பெருசு பண்ணாதீங்கன்னு சொன்னது உண்மையா பொய்யா சென்னையில் முதலமைச்சருடைய சொந்த தொகுதியில் ஃபுட்பாலர் அருமை சகோதரி பிரியா அவர்களுக்கு தப்பான ஆப்ரேஷன் பண்ணி உயிர் போச்சா இல்லையா தமிழ்நாட்டில் செவிலியர்கள் எத்தனையோ ஆபரேஷன் பண்ணி மக்கள் இறந்துருக்காங்களா இல்லையா இது விவாதம் பண்றதுக்கு என்ன பத்திரிகை நீங்களும் எழுதுறீங்களா பத்திரிகையை நாங்கள் நம்புறோம் நாங்களும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போறோம் தெல்ல தெளிவாக எழுதிய பிறகு அண்ணன் மாசு அவர்கள் அண்ணா பல்கலைக்கழகம் இஷூக்கு பிறகு வெளியே வராதவர் வாயே துறக்காதவர் அக்யூஸ்டோட ஏன் ஃபோட்டோவில் இருந்தேன் அப்படின்னு இதுவரைக்கும் மாசு அண்ணன் பதில் சொல்லாதவர் இன்னைக்கு ஆக்ரோஷமா பேசுறதுக்கான காரணம் என்ன அண்ணன் மாசு அவர்கள் நெஞ்சில கை வைத்து சொல்லட்டும் இல்லை தமிழ்நாட்டில் சுகாதாரம் என்பது உலகத்தரத்தில் இருக்கு கிடையாது கஞ்சா கருப்பு அவங்க போய் சொல்றாங்க எங்கேயா டாக்டர் காணான் அதுக்கு என்ன சொல்றாங்க ஒரு சுகாதாரத்துறை அமைச்சர் என்ன சொல்லணும் ஆமா பெட்டிஷனை வாங்கிட்டேன் என்கொயரி பண்ற ஆக்ஷன் எடுக்கிறேன் இது பதில் கஞ்சா கருப்பு தொடர்ந்து இதே போல் பேசினால் எதிர்வினைகளை சந்திப்பாருன்னா மிரட்டி பாக்குறீங்களா இதே மாசு அவர்கள் கஞ்சா கருப்பு அண்ண பத்தி என்ன சொன்னார் ஆனா எல்லாருக்கும் சொல்ற உரிமை இருக்குண்ணா கஞ்சா கருப்பண்ணை சொன்னது பொய்யின்னு ப்ரூவ் பண்ணிட்டு அமைச்சர் அது வேற கஞ்சா கருப்பு அவர்களுக்கு எதிர்வினையை சந்திப்பார்னு அவர் என்ன பத்தொம்பதுவாக ரிலேஷனோட போகிறாங்க ஒருத்தவங்களுக்கு டாக்டரே இல்லை அதை சொல்கிறாங்க அதையெல்லாம் மிரட்டக்கூடிய மாசு அவர்கள் இப்படி சொன்னால் என்ன அர்த்தம் அதனால் தயவு செஞ்சு டிபேட் பண்ணலாம் ஒரு பக்கம் நான் உட்காடுறேன் ஒரு பக்கம் கஞ்சா கருப்பண்ணை உட்காரப்போம் இன்னொரு பக்கம் நீங்கள் உட்காருங்க இன்னொரு பக்கம் கால்பந்தாட்ட வீரர் பிரியாவோட அப்பாவை கூப்பிடுவோம் இன்னொரு பக்கம் தென்காசி நான்கு வயது சிறுமனுடைய தந்தை தாயை கூப்பிடுவோம் எல்லா உட்காந்து டிபேட் பண்ணுவோம் வட்டமேஜை மாநாடு போடுவோம் தமிழ்நாட்டினுடைய அண்டவாளம் தண்டவாள இது நம்முடைய வானத்தி சீனிவாசன் அக்கா அவர்கள் உறுதிமொழிய பல இடத்துல கொடுத்திருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சி தலைவராக நான் பல இடத்துல கொடுத்திருக்கேன் நம்முடைய இயக்கங்கள் எல்லாம் பல இடத்துல கொடுத்திருக்கோம் இன்னைக்கு அது கார்ப்பரேஷன் மாநில அரசு இருவரும் சேர்ந்தது பண்ணணும் என்னைக்கு நாம ஆட்சிக்கு வர்றோமோ என்னைக்கு நம்மால் இதை செய்ய முடியுமோ நாங்க செய்வோம் ஆர்டிக்கல் முன்னூத்தி இருபது எடுப்போம் நம்ம செஞ்சோம்னா இதை உறுதியாக நடக்கும் அதற்கான ஆண்டவன் காலம் கொடுப்பான் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க இன்னைக்கு எம்எல்ஏ சொல்றாங்கிறக்காக கார்ப்பரேஷன் செய்ய மாட்டாங்க எம்எல்ஏ சொல்றாங்களுக்காக கலெக்ட் இடம் கொடுக்க மாட்டாங்க எம்எல்ஏ சொல்றாங்க அப்படிங்கறக்காக ஆட்சியாளர்கள் வேலை செய்ய மாட்டாங்க யாருங்கண்ணா எந்த சிவசேனும் அண்ணன் நல்லா இதை ஒரு எம்எல்ஏ அவர்கள் பொது இடத்துல தொடர்ந்து பேசுறாங்க தொடர்ந்து பேசுறாங்க எல்லா இடத்திலும் பேசுறாங்க இங்க மேயருக்கு தெரியும் இங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சர் தான் சட்டமன்றத்துக்கே போறோம்ல சென்னைக்கே போகலாம் கோயம்புத்தூர்ல பேசுறோம் எம்எல்ஏ அவர்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க பொறுப்பு அமைச்சருக்கு பொறுப்பு இல்லையா எம்எல்ஏ அவங்க சொல்றாங்க இல்லைன்னு சொல்லட்டும் ஆமான்னு சொல்லிட்டு கூப்பிட்டோம் இங்கே இருக்கக்கூடிய மேயருக்கு பொறுப்பு இல்லையா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏ சொல்கிறாங்க வைக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆமான்னு சொல்லட்டும் எல்லா முழு சிஸ்டமே ஒரு எம்எல்ஏவுக்கு எதிராக வேலை செய்ய வேண்டும் என்று கோயம்புத்தூரில் கங்கணம் கட்டி கொண்டு முழு சிஸ்டமே வேலை பார்க்குது அதை உடைச்சி வேலை பார்க்குறாங்க நான் போன வாரம் பார்த்தேன் என்டிபிசி என்டிபிசி வேறு வேறு அமைப்பிலிருந்து அங்கன்வாடி அங்கன்வாடிக்கெல்லாம் நிறைய பண உதவி வாங்கி கொண்டு வந்து பதினோரு அங்கன்வாடிக்கு பண்றாங்க ஏன் இவங்க பணம் கொடுக்க மாட்டாங்க ஏன் அவங்க மத்திய அரசு நாடி போகிறாங்க என்டிபிசி நிறுவனத்தை சார்ந்து அவங்க சிஎஸ்ஆர் ஃபண்டில் இருந்து எதுக்கு எம்எல்ஏ ஒன்றரை கோடி பணத்தை வாங்கிட்டு வந்து எதுக்கு அங்கன்வாடியை பண்ணணும் ஏன் அங்கன்வாடி பண்ணுறதுக்கு எம்எல்ஏ லெட்டர் எழுதுகிறாங்க கலெக்டருக்கெல்லாம் என்னென்ன இல்லையானே கால் இருக்கலானே அவர் பண்ண வேண்டியதானே இன்றைக்கி எம்எல்ஏ அவர்களுக்கு எதிராக சிஸ்டமே இருக்கிறனால இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய அரசு பொதுத்துறை நிறுவனத்தை அணுகி அணுகி செய்கிறாங்க அதெல்லாம் நம்ம தனியாக ஒரு படம் போட்டுக்காட்டால் வெக்கக்கேடு இந்த ஆட்சியாளர்களுக்கு

கடிச்சு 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 கடைசியில் ரெண்டு ஆப்பமும் இந்த குழந்தை குரங்கையில் இருக்காது இன்னைக்கு திமுகவை பொறுத்தவரை சிறுபான்மையரை தாஜா பண்ணணும்னு இது பண்ணுறாங்க இன்னைக்கு சிறுபான்மையர் மக்களுக்கு தெரியும் நீ தாஜா தான் பண்ணுற என் கையில் ஒன்றுமே இருக்காது இரண்டாயிரத்தி இருபது வரும்பொழுது இருபத்தி ஆறு வரும்பொழுது சிறுபான்மையரே திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க நாம சிறுபான்மை சொல்லி சொன்னீங்கன்னா மோடிஜி அவர்களை பொறுத்தவரை இந்த வார்த்தை நம்ம லெக்சிகன் டிக்ஷனரிலே கிடையாது நான் ரெண்டு பேர்த்த ரெண்டு சிறிய சமுதாயத்தை அப்படியே பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி நான் ஆட்சியில் இருக்கன்னு நீங்க நினைக்கலாம் ஒரு நாள் அவர்கள் இருவருக்கும் தெரியும் ஒரு நாள் இருவரும் முடிவு செய்வார்கள் இந்த ஆட்சியே நமக்கு எதிரானது அந்த கதையில தான் அது போய் முடியும் அதனால என்னதான் இலவசத்தை அள்ளி தெளிப்பன்னு நினைத்தாலும் குரங்கு கையில் ஆபத்தை கொடுத்து பேலன்ஸ் பண்ண அப்படிங்கிற தான் அது முடியும் அதனால சிறுபான்மை பெருதான் சிறுபான்மை பெரும்பான்மை என்பவர் இருவரும் இணைந்து உன்னை பத்திரிகை தயவு செஞ்சு ட்விஸ்ட் பண்ணி அன்னை வந்து சிறுபான்மையை குரங்குன்னு சொன்னார் இஸ்லாம் ஒரு குரங்குன்னு சொன்னாரு கிறிஸ்தவ ஒரு குரங்குன்னு சொன்னாரு அதனால ரெண்டு கையில் இருக்கக்கூடிய ஆபத்தை கொடுத்து ஆபத்தை கொடுக்கறது திமுக சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு தாஜா பண்ணா ஆப்பமும் இருக்காது அவர்களும் இருக்க மாட்டா அதனாலதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஸ்பீச்ல தெளிவா சொன்னேன் சிறுபான்மையும் பெருபான்மையும் இணைந்து திமுகவை ஆட்சியிலிருந்து நீக்குவாங்க அப்படிங்கறது தெளிவா சொன்னாங்க

எங்கள் எல்லோருக்கும் ஒரே இலக்கு பாரதிய ஜனதா கட்சியை வளர்த்த வேண்டும் என்கின்ற இலக்கில் தெளிவாக இருக்கும் எலெக்ஷன் யாரும் அனௌன்ஸ் பண்ணல நாளை காலில் எலெக்ஷன் வரல மக்கள் யாரும் எலெக்ஷனை பற்றி பேசல நேர்கோட்டு பாதையிலே பாரதிய ஜனதா கட்சி சென்று கொண்டிருக்கிறது மோடி அவர்கள் எங்களை வழிநடத்துவாங்க தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நடக்கும் மோடி அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அது வரும் அது எந்த மாட்டு அண்ணா அண்ணா நேத்து ஆர் எஸ் பாரதி சொல்றாரு பட்ஜெட்டை பத்தி விவாதிக்க தயார்னு மாசு என்ன சொல்கிறாரு நான் சுகாதாரத்துறையை பற்றி விவாதிக்க தயார் வான் அண்ண ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணுங்க நாங்கள் எல்லோருக்கும் தயார் தான் எப்பொழுதும் நாங்கள் இல்லேன்னு எப்பொழுதுமே ஓடி போனவன் கிடையாது நாங்கள் தயார் இப்போ மாசு என்னை வர்றாரா ரெடி வச்சுக்கலாம் வாங்க ரெண்டு மேடையை போடுங்க வர்றேன் நீங்களும் வாங்க பேசுவோம் இல்லை இல்லை வானத்தேக்கா வந்தாங்கன்னா இல்லை அண்ணாமலை தானே குட்டை இதுக்கு வானத்தேக்கா அனுப்பிச்சின்னு கேட்பாங்க நானே வர்றேன் மாசு அண்ணா வாங்க பேசுவோம் ஆர்எஸ் பாரதி சொன்னார் பட்ஜெட்டை பற்றி பேசுவோம் தமிழ்நாட்டு பட்ஜெட்டை பற்றி நீங்கள் பேசுங்க மத்திய பட்ஜெட்டை பற்றி நாங்கள் பேசுகிறோம் இரண்டு சேலஞ்சுக்கும் ரெடி தேதியும் நேரத்தையும் குறிக்க சொல்லுங்கள் சார் அமெரிக்கா ஜனதே சார் அது மட்டும் சொல்லுங்கள் சார் நாட்டுக்காக மோடி அவர்கள் எப்படி உறுதித்தன்மையாக இருக்காரு அப்படிங்கிறதே ட்ரம்ப் சொன்னாரு மோடி அவர்கள் என்னை விட பெட்டர் நெகோஷியேட்டர் அந்த வார்த்தையை சொன்னாரு மோடி அவர்கள் இரும்பு பிடியாக அவர் சொல்லக்கூடிய விஷயத்தில் இருக்கிறாருன்னு சொன்னார் எல்லாவற்றையும் தாண்டி இந்த அற்புதமான நண்பரை நான்கு ஆண்டுகளாக பார்க்க முடியவில்லை என்று பரிதவித்தேன்னு சொல்லியிருக்கார் அப்படி இருக்கும் பொழுது மோடி அவர்கள் மீது எந்த அளவுக்கு மரியாதை ட்ரம்ப் வச்சிருக்கார் அப்படிங்கிறது நமக்கு தெல்ல தெரிவா புரியுதுங்க நன்றிங்கண்ணா அதுக்குள்ள கருத்து விரும்பலீங்கண்ண அண்ணன் நாங்கள் சொல்லியிருக்கோம் அண்ணே இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு குழு அமைக்க போகிறோம் அந்த குழு இந்தியா முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துக்கு போகும் பஞ்சாப் விடுங்க ஹரியானாவில் இருக்குது அசாமில் இருக்குது மத்திய பிரதேசில் இருக்குது மகாராஷ்டிரா டெல்லி எல்லாம் பார்க்குறீங்க டெல்லியில் இரண்டாயிரத்தி ஐநூறு உதவித்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குறோம் அதனால முதலமைச்சர் அவர் என்னதான் குட்டியக்காரனை போட்டாலும் மோடியினுடைய கேரண்டி தான் மக்கள் நம்புவாங்க டெல்லி இரண்டாயிரத்து ஐநூறை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் நாங்க பெண்களோடு இருப்போம் சகோதரிகளோடு இருப்போம் நீங்க பாக்க தான் போகிறோம் அண்ணே அண்ணே இது திமுக கையில் தானே கொடுத்தாங்க ஸ்டாலின் ஐயா அவர் கையிலிருந்தா கொடுத்தாரு ரெட் ஜெயின் மூவி பணமானியாது மக்கள் பணத்தை மக்கள்கிட்ட கொடுத்தாங்க அதுக்காக உன திமுக ஒரு அடிமைகளா அவங்க பணத்தை அவங்ககிட்ட கொடுத்துருக்குறீங்க யாருக்கு முடியாதோ கொடுத்துருக்குறோம் பாரதிய ஜனதா கட்சி தேசிய கூட்டணி வரும்போது நாங்க இன்னும் அதிகமாக கொடுக்க போறோம் அதுக்காக மக்கள் அடிமையா எங்க கட்சிக்கு இருப்பாங்க நினைச்சா அந்த மனநிலையில இருந்து மாண்பு முதலமைச்சர் ஐயா வெளியே வரணும் அண்ணே இப்படியே இருநூறு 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 சொன்னானே நான் அப்புறம் சொன்னா தப்பா போயிருந்தேன் அப்படியே வா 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 இந்த வண்டி அங்கதான் போது வண்டியில் ஏறுன்னு சொல்ற மாதிரி ஆயிரம் சொல்ல விரும்பல அதனால பாத்துக்கலாம் அது மாசு ஒண்ணு இவ்வளவு பேசுறாருல அந்த விவாதத்துல மாசு ஒண்ணங்கிட்ட யார் அந்த சாருன்னு கூட கேட்போங்க